Samosa போலி, மினி சமோசான்னு நாம் அன்றாடம் சாப்பிட்ற மைதாவில் செஞ்ச ஸ்நாக்ஸ்களை கோதுமையில் செஞ்சு Chennai Mylapore வடக்கு மாட வீதியில் மாலை நேர சிற்றுண்டியகமான தங்களோட Archana Foods and snacks இல் விற்பனை செய்கிறாங்க திரு ஆனந்த் மற்றும் திருமதி அர்ச்சனா தம்பதியர். யாரோட ஹெல்த்துக்கு என்ன ஆனால் எங்களுக்கு என்னன்னு இந்த ஸ்நாக்ஸ் கடையை நடத்தாமல் கூடுமான வரையில் தங்கள் வாடிக்கையாளர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் வகையில் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இந்த உணவு வகைகளை கொடுக்குறாங்க இந்த தம்பதியர்.
No maida, no vanaspati and no palm oil, இது மூணுமே நாங்கள் அவாய்ட் பண்ணி செய்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நம்ம வீட்டில் சாப்பிடும்போது என்ன ஹெல்த்து கிடைக்குதோ அதே ஹெல்த்து எங்களுடைய கஸ்டமர் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய முழு முழு ஆசையே. ஸோ அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மைதாக்கு பதில் கோதுமை மாவில் என்னென்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா, போலி செய்கிறோம். தேங்காய் karupatti boli, பருப்பு போலி, கார போலி, palkhova boli, and then வந்து மினி ஹோம்மேடு சமோசா, ஆலு சமோசா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் செய்யக்கூடியது. எல்லாமே வந்து பிலோ 30 தான் வச்சுருக்கோம். ஒரு பிளேட் 25 to 30 அவ்வளோதான் வச்சு ரேட் வச்சுருக்கோம். அதிகபட்சம் 30, வந்து குறைஞ்சபட்சம் 10 ரூபா, இப்படி தான் சார் வச்சுருக்கோம்.
இப்போ எங்கள் பசங்க நல்லது தானே சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி தான் எங்கள் கஸ்டமரோட பசங்களும் நல்லதே சாப்பிட்ணும்.
சார் ஆக்சுவலாக வந்து மைதாவில் பண்ணால் லாபங்கிறது அது ஓகே சார், அது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா லாபம் சார். பட் கோதுமையில் பண்ணாவே அந்த லாபம் வந்து போதுமான விஷயம் சார். பட் ஆனால் ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபைடு கிடச்சிருக்கு, கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபைடு கிடச்சிருக்கு, ஒரு நல்ல பொருள் கொடுக்குறோங்கிறது ஒரு மிகப்பெரிய மன திருப்தி எங்களுக்கு. நாங்கள் வியாபாரம் வந்து தொலைநோக்கு பார்வையோடு தான் போயிட்டுருக்கோமே தவிர லாப நோக்கோட நாங்கள் போகல சார். இன்றைக்கி நாங்கள் செய்கிறது எங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது சார், எங்களுக்கு அது போதுமான விஷயம். ஸோ அதுக்காக தான் சார் அந்த கோதுமையை நாங்கள் செலக்ட் பண்ண காரணம் அதுதான். இன்னொன்று, கோதுமை கூட நாங்கள் வந்து இந்த ஆட்டா அந்த மாதிரி பயன்படுத்தலை சார். நாங்கள் வந்து கோதுமையை வாங்கி கிரைண்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து இதை பண்ணுறோம். ஏன்னா அது பண்ணால் மட்டும்தான் எங்களுக்கு அந்த வளைவு கொடுக்கும், இன்னொன்று அந்த பிசுபிசு தன்மை கொடுக்கும், சாப்பிட டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம ஆட்டா யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக அதில் 80-20 இருக்குது. ஸோ நாங்கள் அதை கூட யூஸ் பண்ணுறதில்ல. ஆமாம், நாங்கள் அதை கூட யூஸ் பண்ணுறதில்ல. கோதுமையாக வாங்கி கிரைண்ட் பண்ணி தான் நாங்கள் செய்கிறோம்.
ஸோ இந்த சிறுதானியங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறதாகட்டும், மைதாவை அவாய்ட் பண்ணுறது, இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ஸ் அவங்க கொடுக்குறனால நாங்கள் எங்கள் ரெகுலர் கஸ்டமர். நாங்கள் ரெண்டு பேருமே டாக்டர்ஸ். நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது ஜங்க் அவாய்ட் பண்ணுங்கள். அண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற வீட்லேயுமே அப்படி தான். ஜங்க் வந்து வாங்கி வச்சா தானே அது நம்ம சாப்பிட தோணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நாங்கள் இது பண்ணுவோம். நாங்கள் தேடுறதும் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் உள்ள ஷாப் தான் நாங்கள் தேடுறது.
போலி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு வகையான போலி ஐட்டம் போடுறோம். போலி வந்து ஈச் போலி 25 ருபீஸ் பண்ணுறோம். இது வந்து பருப்பு போலி சார். கோதுமை மாவு லேயர், பருப்பு ப்ளஸ் வெல்லம். இதோடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து ஜாதிக்காய் ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த ஃப்ளேவர் ப்ளஸ் வந்து செரிமானத்தன்மை. ஏன்னா பொதுவாக நம்ம வந்து பருப்பு போலி சாப்பிடும்போது ஒரு மாதிரி தொண்டை கரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம பருப்பு போலி சாப்பிடும்போது அந்த தொண்டை கரிப்பு இருக்காது. ஏன்னா ஜாதிக்காய் யூஸ் பண்ணுறதுனால அந்த கரிப்பு இருக்காது. அவங்க பாட்டி அவளுக்கு கற்றுக் கொடுத்தது, அவள் இங்கே கஸ்டமருக்கு செஞ்சு கொடுக்குறா, அவ்வளோதான்.
எதோட எதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும், எதுக்கு எது நல்லாயிருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கள் பாட்டி நிறையா சொல்லுவாங்க சார். எங்கள் வீட்லேயும் மோஸ்ட்லி அப்படி தான் சார் சாப்பிடுவோம். அந்த மாதிரி கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் சார்.
உங்களோட ஹெல்தி ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப நல்லதாக இருக்குது. I think healthy life ஸ்டைலுக்கு அது வந்து நல்லா இருக்கும். அண்ட் ஈவன் தோ நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு நினச்சாலும் இவ்வளோ வெரைட்டி ஆஃப் ஸ்நாக்ஸ் அண்ட் இவ்வளோ ஹெல்தி ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கிறது ரொம்ப வெல்கமிங்காக இருக்குது இங்கே யங்கர் ஜென்ரேஷனுக்கு.
இது வந்து கார போலின்னு சொல்லுவாங்க சார். இது ஆக்சுவலாக இது வந்து வெஜிடபிள் போலி சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேயர் கோதுமை மாவு, உள்ளே வந்து வெஜிடபிள் வந்து ஸ்டஃபிங் பண்ணியிருப்போம். கொஞ்சம் லைட் மைல்டாக காரம் இருக்கும், அவ்வளோதான். இது வந்து டிஃப்ரெண்ட்டு. இது வந்து palkhova boli சார். நம்மளுடைய ஸ்பெஷல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கோதுமை மாவில் சப்பாத்தி பண்ணி ஜீராவில் டிப் பண்ணுவோம். அந்த ஜீரா வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர் ஜீரா, அதில் டிப் பண்ணி இங்கே பாருங்கள், பால்கோவா உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணுவோம். இந்த பால்கோவா கூட ரெடிமேட் பால்கோவா கிடையாது, நாங்கள் பாலில் செய்கிற பால்கோவா தான் இது. வீட்டுக்கு பசங்களுக்காக மந்த்லி ஒன்ஸு வீட்டில் செய்வோம். ஸோ இது நம்ம கடைக்காகவே நாங்கள் வந்து ரெகுலராக 2 நாளைக்கு ஒரு முறை இந்த பால்கோவா செய்கிறோம்.
எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறம் பில்லு கேட்டால் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன் அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks அக்கா.
சமோசா பார்த்தீங்கன்னா 7 பீஸ் 25 ருபீஸ் பண்ணுறோம். மினி சமோசா தான், 7 பீஸ் 25 ருபீஸ் பண்ணுறோம். மினி வாழைப்பூ மசால் வடை பீஸ் 5 ருபீஸ். இது வாழைப்பூ மசால் வடை. மினி ஆனியன் போண்டா இதுவும் பீஸ் 5 ருபீஸ் தான். ஒரு பீஸ் 5 ருபீஸு, ஒரு பிளேட் 25 ருபீஸ் வரும். வெஜிடபிள் சமோசா வெளியே வாங்குறது எல்லாமே ஆலு சமோசா வாங்குவீங்க, ஒன்லி உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு வாங்க. இது வந்து வெஜிடபிள் சமோசா. இதுவும் கோதுமாவில் தான் பண்ணுறோம், மைதா கிடையாது, கோதுமாவில் பண்ணுறோம். இது 2 பீஸ் 25 ரூபா. எங்களுடைய சட்னி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து carrot chutney main, and mint chutney, and then வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நம்ம இதுக்கு பணியாரத்துக்கு கொடுக்குறது கூட வந்து நிலக்கடலை சட்னி. பட்டணம் பகோடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போண்டா ஒன்று பண்ணுறோம். அதுவும் 2 பீஸ் 25 ரூபா தான் பண்ணுறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்பே நல்லா இருந்துச்சு. என் தங்கச்சிங்க தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க, இங்கே நல்லாயிருக்கும் வாங்கக்கா சாப்பிட்லான்ட்டு. நல்லா இருந்துச்சு. அந்த போலிலாம் வந்து நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு, வீட்டில் செய்கிற மாதிரியே இருந்துச்சு எல்லாமே.
மோஸ்ட்லி ஹெல்த்தியாக, ரொம்ப ஹெல்த்தியாக சமைக்கிறாங்க. நான் சாப்பிட்றதே ரேர் தான் வெளியில் ஸ்ட்ரீட் ஃபுட்டு. ஆக்சுவலாக எனக்கு இங்கே பார்த்ததுமே இந்த கடை பிடிச்சது. ஆல்மோஸ்ட் ஒரு 8 மந்த்ஸாக நாங்கள் இங்கே ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருக்கோம். காஸ்ட் எஃபிஷியன்ட் தான் எல்லாமே, மஸ்ட் ட்ரை. எல்லா ஃபுட்ஸும் இவங்ககிட்ட நல்லாயிருக்கும், நல்ல ஹெல்த்தியாக தான் இருக்கும் எல்லாமே.
இதன் பிறகு நாங்கள் பண்ணக்கூடியது ராகி, முருங்கைக்கீரை, வாழைப்பூ போட்ட வடை. ராகி, முருங்கைக்கீரை, வாழைப்பூ மூணு சேர்த்து ஒரு வடை பண்ணுறோம். அது வந்து 2 பீஸ் 25 ரூபா பண்ணுறோம். இதை இல்லாமல் ஒரு நாளைக்கு 3 வகையான சுண்டல் பண்ணுறோம். சுண்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சென்னா, பிளாக் சென்னா, நவதானியம். இந்த நம்ம நவதானியம்னு சொல்கிறோம், ஆனால் அதில் வந்து 13 வகையான தானியங்கள் நம்ம வந்து அதில் சேர்த்து பண்ணுறோம் சார். ஒன்று ஒன்றா எல்லாமே வந்து முளைக்கட்டி தான் பண்ணுறோம். அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கோதுமை இருக்கும், வெந்தயம் இருக்கும். இது ரெண்டும் அதில் வந்து ரொம்ப மெயினாக இருக்கும். ஸோ வந்து அது ரெண்டுமே சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து முழு ஸ்ட்ரென்த். அது இல்லாமல் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து அந்த வெந்தயம் சாப்பிட்றப்போ உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. ஸோ அந்த சுண்டல் வந்து நம்மள்ட்ட ரொம்ப ஸ்பெஷல். ஒரு பேக் 25 ருபீஸ். அது கொழுக்கட்டை ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 25 ரூபா வரும். பீஸ் வந்து 4 பீஸ் 25 ருபீஸ். ராகி கொழுக்கட்டை, கம்பு கொழுக்கட்டை, தேங்காய் பூரண கொழுக்கட்டை, உப்பு கொழுக்கட்டை எல்லாமே 4 பீஸ் 25 ருபீஸ். அண்ட் then வேர்க்கடலை பண்ணுறோம். இது எல்லாமே தாளிச்சு சுண்டலாக தான் பண்ணுறோம். இது இல்லாமல் தேங்காய் பூரண கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை, கம்பு கொழுக்கட்டை, கம்பு கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை ரெண்டுமே கருப்பட்டியில் பண்ணுறோம்.
இங்கே மேக்ஸிமம் வந்து மைதாலாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக ஹோம் மேடாக இருக்குது. இல்லை, இது வீட்டிலலாம் ரொம்ப நம்மளால் பண்ண முடியாது. அந்த நவதானிய சுண்டல் அதெல்லாம் நிறையா ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. அந்த கருப்பட்டி போட்டு போலி பண்ணுறது அதெல்லாம். ஸோ ரீசனபிள் காஸ்ட்லேயும் இருக்குது, ப்ளஸ் ஹைஜீனிக்காகவும் இருக்குது. ஸோ அதனால தான் என்கரேஜ் பண்ணலாம் அப்படின்னு தான்.
பிஃபோர் கொரோனா ஒரு ப்ரைவேட் லிமிட்டடில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சேல்ரி வைஸ் எனக்கு வந்து பத்தலை. ஸோ அப்போது வீட்டில் ஒரு 3 மந்த் 4 மந்த்து வீட்டிலே இருந்தோம். அப்போ வந்து மிஸ்ஸஸ் மூலியமாக இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட ஆரம்பித்தோம். ஐ மீன் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் சாப்பிட ஆரம்பித்தோம். சரி, நம்மளே இதை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணால் என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் இது ஸ்டார்ட் பண்ணோம் சார். கொரோனா தான் எங்களுக்கு வந்து இந்த ஒரு மாற்றத்தை கொடுத்தது. பட் எங்களுக்கு அது ஒரு பேரிழப்பாக இருந்தாலும், அந்த ஃபைனான்ஸ் வைஸாக பேரிழப்பாக இருந்தாலும், பட் இந்த பிஸ்னஸ் வந்து எங்களுக்கு கை கொடுத்தது. அதுதான் மிகப்பெரிய மனநிறைவு சார். என்ன கேட்டிங்கன்னா, கஸ்டமர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது, நீங்கள் இன்னும் நல்லா வருவீங்க, ஹோட்டல் டைப்பில் வைங்க, உங்களால் இன்னும் பண்ண முடியும், நல்லா பண்ணுவீங்க சொல்லலாம். அந்த கஸ்டமர் சொல்ல சொல்ல எங்களுக்கு வந்து அந்த நிறைவுக்கு வந்து ஒரு எல்லையே இல்லாமல் இருக்குது சார்.
ஹெல்த்தி ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப ரேர் எங்கள் வீட்டில். அதான் அதே மாதிரி எப்போ சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஜங்க் வந்து டெய்லியுமே தான் சாப்பிட்றோம். அதே மாதிரி எங்கள் அம்மா வந்து ஜங்க் சாப்பிடாதேன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிடும்போது ஓகே நல்லாயிருக்கும், ஜங்க்கே சாப்பிட வேணான்ற மாதிரி ஃபீலிங் கொடுக்கும்.
என் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரத்தம் இல்லாமல் உடம்பு நிறையா முடியாமல் போயெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்பெல்லாம் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க. இந்த நாங்கள் சப்பாத்தி ஸ்டார்ட் பண்ணதுக்கு காரணமே அதுதான் சார். கருப்பு கவுனி அரிசி நிறையா கொடுங்க, வெந்தயக்கீரை நிறையா சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க, பாலக்கீரை சேர்த்துக்கோங்கன்னெலாம் சொன்னாங்க. அப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம செய்கிற மாதிரி தானே மற்ற குழந்தைங்களும். வெறும் சப்பாத்தி வீட்டில் எல்லாரும் செய்கிறது தான் சார். பீட்ரூட் சப்பாத்தி, வெந்தயக்கீரை சப்பாத்தி, நவதானிய சப்பாத்தி, கோதுமை சப்பாத்தி, வெந்தயக்கீரை, கருப்பு கவனி அரிசி, பாலக்கீரை சப்பாத்தி, ராகி சப்பாத்தி. சப்பாத்தி எல்லாமே செட்டு 50 ரூபா சார். குருமாவோட சார். இன்றைக்கி குருமா செய்யலை. நாங்கள் வந்து சப்பாத்தி ஒரு 5-6 பீஸ் தான் சார் திரட்டின முடிஞ்சது, லேட் ஆயிடுச்சு.
என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு இங்கே வந்து இது பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதுக்காகவே எப்படியும் வீக்லி ஒன்ஸ் வந்து சாப்பிட்டு போயிடுவேன். ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டு போயிடுவோம். இவ்வளோ டெடிகேட்டிவாகவும் வந்து அவள், அதாவது நம்ம ஃபேமிலிக்கு நம்ம எப்படி சமைப்போம் அந்த மாதிரி கொஞ்சம் சிரமம் எடுத்து அவள் சமைச்சு கொண்டு வந்து இங்கே இது பண்ணிகிட்ருக்கா.
இது இது இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் எங்களுடைய கஸ்டமர் தான் சார். ஏன் நிறைவுகளை, அதாவது நிறைய இருந்தாலும் எங்களுக்கு முன்னாடியே சொல்கிறாங்க, குறைகள் இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அந்த குறைகளை நாங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஃபுட் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டேஸ்ட்டு மாறும். எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியுமான்னு கேட்டால் அது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கங்கண்ணே. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து அதை வந்து எல்லாத்துக்கும் திருப்தியாக செய்யணுங்கிறதுனால தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
வீக்லி ஒன்ஸ் வேணால் சாப்பிட்டுக்கலாம் நம்ம Junk food. ஆனால் எப்போவுமே சாப்பிடக்கூடாது நம்ம Junk food. அதான் என் அம்மா எனக்கு சொன்னாங்க, அதே நான் சொல்கிறேன்.
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ அம்மா வந்து Junk food சாப்பிட்டா திட்டுவாங்க.
திட்ட மாட்டாங்க, எதுக்கு சாப்பிட்றேன்னு கேட்பாங்க. அதனால நானும் அவாய்ட் பண்ணுறேன். நாங்கள் இப்போ வரைக்கும் எந்த கடையிலும் சாப்பிடல. ஃபஸ்ட்டு வந்து அங்கிளோட கடையில் தான் வந்து சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப பிடிச்சது எங்களுக்கு சாப்பாடு. கண்டிப்பாக நான் இன்னும் இந்த வந்தேன்னா இங்கே வந்து சாப்பிடுவேன்.
ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் சார். நாங்கள் மெனக்கடுறதே இதுக்காக தான் சார். அந்த பசங்களுடைய மூஞ்சியில் இருக்க சிரிப்புக்காகவும் எங்களோட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் சார்.
ஆக்சுவலாக நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது ஒன்லி சுண்டல் மட்டும்தான் சார் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த கஸ்டமர் இது செஞ்சால் நல்லாயிருக்கும், அது செஞ்சால் நல்லாயிருக்கும். நாங்கள் உண்மையிலே நாங்கள் இத்தனை ஐட்டம் செய்கிறோம் பாருங்கள், இத்தனை ஐட்டமும் எங்களுடைய கஸ்டமர்ஸ் ஒன்று ஒன்றா சஜஷன் கொடுத்து தான் நாங்கள் இதை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம்.
தேங்காய் போலி ரொம்ப மஸ்ட்டு. கருப்பட்டி போட்டு தான் செய்கிறாங்க. ஒயிட் சுகர் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எல்லாமே ஹெல்த்தியாக ஹாட்டாக அந்த மொமெண்ட்லேயே கிடைக்கும் நமக்கு. மேக்ஸிமம் 6 to 8 months இங்கே தான் டெய்லி வந்து சாப்பிடுவோம். சம்டைம்ஸ் டின்னராக அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணி சாப்பிட்டுப்போம் இங்கே தான். இட்லி தோசை ஜங்க் ஃபுட்ஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக இது நாங்கள் வந்து சாப்பிட்டுப்போம். ஹெல்தி மஸ்ட் ட்ரைங்க.
எல்லா நாளும் உண்டு சார். மிகப்பெரிய பண்டிகை இல்லையா, பண்டிகை மட்டும்தான் சார் கடை லீவு. அது கூட வந்து ஆர்டர் பேஸில் நாங்கள் செய்கிறோம் சார். விநாயகர் சதுர்த்தி அண்ட் then வந்து நவராத்திரி இந்த மாதிரி உற்சவத்துக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க சார். அது ஐ மீன் வெரைட்டி ரைஸு, சுண்டல் ஐட்டம்ஸு, ஸ்நாக்ஸ்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்க. அது கூட நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கடை ஸ்டார்ட் பண்ணுறது ஈவினிங் 5 மணிக்கு சார். மார்னிங் கடை கிடையாது, ஈவினிங் மட்டும்தான். அதே மாதிரி வந்து 5 மணிலேருந்து எல்லாமே கிடைக்கும். 7:45, 9, 7:45 to 8 வரைக்கும் சமோசா இருக்கும் சார். அதுக்கப்புறம் சமோசா சொல்ல முடியாது சார். ஏன்னா சமோசா வேணும்னா எங்களுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவாங்க, எனக்கு சமோசா வேணும் அப்படின்ட்டு.
ஃபஸ்ட்டு விஷயம், உங்களை இங்கே வர வச்ச அந்த கஸ்டமருக்கு, எங்களுக்கு அந்த கஸ்டமர் முகம் யாருன்னு தெரியாது, பேர் யாருன்னு தெரியாது. நாங்கள் கொடுத்த ஃபுட்டில் அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆகி தான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கஸ்டமருக்கு வந்து என்னுடைய மனப்பூர்வமான நன்றி சார். யார் Chennai க்கு வந்தாலும் இங்கே Chennai Mylapore வடக்கு மாட வீதி, வடக்கு மாட வீதியில் ஹோட்டல் நித்யாமிர்தம் ஆப்போசிட்டில். இன்னும் உங்களுக்கு கிளியராக தெரியணும்னா ARULMIGU KAPALEESWARAR TEMPLE ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே நம்ம ஷாப் இருக்குது சார். ஈவினிங் ஷாப்பு தான். ஈவினிங் 5 o'clockலேருந்து நைட்டு 10 o'clock வரைக்கும் ஷாப் ரன்னிங்கில் இருக்கும். ஸோ யார் வந்தாலும் வந்து சாப்பிட்லாம். எல்லாமே 100% ஹோம்மேடு ஸ்நாக்ஸ் தான். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பயம் இல்லாமல் அழகாக சாப்பிட்டு போகலாம் sir. Low cost and high quality sir.
வாங்க, நம்ம கடை ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். ஏதாவது தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக தவறுகளை திருத்திக்கிறோம். Thank you Archana அண்ணா.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.